இஸ்ரேல் வெளியேறிய சில நாட்களில் கான் யூனிஸ் நகரை கைப்பற்றிய ஹமாஸ். நகர நிர்வாகம் விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்தது. கான் யூனிஸ் நகரத்தை ஹமாஸ் படைகள் மீண்டும் கையகப்படுத்தியுள்ளதாக ஒய்நெட் எனும் இஸ்ரேல் ஊடகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அச்செய்தி நிறுவனம் தெரிவிக்கையில், பல வார கால தாக்குதலுக்கு பிறகு தெற்கு காசாவிலிருந்து பின்வாங்குவதாக அறிவித்தது இஸ்ரேல். இதனால் மக்கள் மீண்டும் தங்கள் வீடுகளுக்கு வரத் தொடங்கியுள்ளனர். இதனிடையே ஹமாஸ் படைகள் கான் யூனிஸ் நகரை மீண்டும் கைப்பற்றியுள்ளன. இஸ்ரேல் படைகளால் ஹமாஸின் அடிப்படை கட்டமைப்பை அழிக்க முடியவில்லை. ஹமாஸின் அனைத்து பாதுகாப்பு அமைப்புகளையும் முழுமையாக தாக்க முடியவில்லை. இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வந்த நிலையிலும் ஹமாஸ் தங்கள் அரசை திறம்பட மீண்டும் கொண்டு வந்துள்ளது. இன்னும் பல வருடங்கள் காசாவை ஆட்சி செய்ய இது அவர்களுக்கு உதவும். போர்களுக்கு மத்தியிலும் ஜபேலியா சந்தைகளில் விலைவாசி உயர்வை ஹமாஸ் குறைத்துள்ளதாக அல்மயாதீன் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தி வருகின்றது, தனது வரிகளை குறைத்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் சர்வதேச அழுத்தத்திற்கு உள்ளாகி வருகின்றது. இஸ்ரேல் வான்வழி தாக்குதலால் ஏழு வெளிநாட்டு தன்னார்வலர்கள் கொல்லப்பட்ட நிகழ்வு காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேற மற்றொரு காரணமாக அமைந்துள்ளது. இஸ்ரேல் படைகள் அல்பலா மற்றும் நுசிரத் ஆகிய ஹமாஸின் இரண்டு பெட்டாலியன்களை களத்தில் இதுவரை சந்திக்கவே இல்லை. இது குறித்து இஸ்ரேலின் முன்னாள் இராணுவ வீரர்கள் தெரிவிக்கையில், இவ்விரு படைப்பிரிவுகளை இவ்வருட இறுதியிலே தோற்கடிக்க முடியும் எனவும் ஹமாஸை முழுமையாக ஒழிக்க இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை ஆகலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே காசாவிலிருந்து வெளியேறினாலும் ஹமாஸிற்கு எதிரான போர் நீண்ட காலம் தொடரலாம் என ஐஓஎஃப் தலைமை அதிகாரி ஹெர்சி ஹலேவி தெரிவித்திருந்தார்.